அப்டேட் நியூஸ் தெரிஞ்சுக்கொள்ள We Star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஹலோ வியூவர்ஸ், தென்மேற்கு வங்கக்கடலில் திங்கட்கிழமை ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி புயல் உருவாக வாய்ப்புள்ளது என்று வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இந்த புயல் காரணமாக சென்னை உள்ளிட்ட கடலோர மாவட்டங்களில் இடியுடன் கூடிய கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்றும் வானிலை ஆய்வு மைய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குனர் புவியரசன் செய்தியாளர்களிடம் செவ்வாய்க்கிழமை கூறியதாவது: இந்திய பெருங்கடல் அதையொட்டியுள்ள தென்மேற்கு வங்கக்கடலில் வியாழக்கிழமை, அதாவது ஏப்ரல் இருபத்தஞ்சாம் தேதி குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி சனிக்கிழமை, அதாவது ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும். தொடர்ந்து இது மேலும் வலுவடைந்து தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் புயலாக மாறி திங்கட்கிழமை ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி தமிழகத்தை நோக்கி நகர வாய்ப்புள்ளது. இந்த புயல் உருவானால் சென்னை உள்ளிட்ட தமிழகத்தின் கடலோர மாவட்டங்களில் வரும் திங்கட்கிழமை முதல் இடியுடன் கூடிய கனமழையை எதிர்பார்க்கலாம் என்றார். மீனவர்களுக்கும் தற்போது பார்த்தீங்கன்னா எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் வியாழக்கிழமை முதல் சனிக்கிழமை வரை இந்திய பெருங்கடல் அதையொட்டியுள்ள தென்மேற்கு வங்கக்கடலில் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். இந்த நாட்களில் இந்திய பெருங்கடல் அதையொட்டியுள்ள தென்மேற்கு வங்கக்கடலுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. மேலும் அது மட்டும் இல்லாமல் வெப்பசலனம் காரணமாக தமிழகத்தின் பெரும்பாலான பகுதிகளில் செவ்வாய்க்கிழமை காற்றுடன் கூடிய மழை பெஞ்சிருக்கு. அதிகபட்சமாக சேலம் மாவட்டம் ஆத்தூரில் நூறு மில்லிமீட்டர் மழையும், தேனி மாவட்டம் பெரியகுளம், சேலம் மாவட்டம் தம்பம்பட்டி, சங்ககிரியை அடுத்த ஒரு சில ஊர்கள்லையும் தலா அறுபது மில்லிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. அதே போல் திருவண்ணாமலை, ஒசூரில் தலா ஐம்பது மில்லிமீட்டர் மழையும், கிருஷ்ணகிரி, திருநெல்வேலி மாவட்டம் தென்காசி, செங்கோட்டை, சிவகிரி, ஆயக்குடி, கொடைக்கானல், திருவண்ணாமலை மாவட்டம் போலூர்லேயும் தலா நாற்பது மில்லிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. அதே போல் கன்னியாகுமரி, நீலகிரி, கோவை, மதுரை, தருமபுரி, கரூர், ஈரோடு, சிவகங்கை, விழுப்புரம் உள்ளிட்ட பல மாவட்டங்களில் செவ்வாய்க்கிழமை நல்ல பரவலான மழை பெஞ்சிருக்குன்னே சொல்லலாம். தமிழகத்தில் அதிகபட்சமாக திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி, வேலூரில் தலா நூற்றி மூன்று டிகிரி வெயிலும், மதுரையில் நூற்றி ரெண்டு டிகிரி வெயிலும் பதிவாயிருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதே போல் தற்போது பார்த்திங்கன்னா அவங்க சொல்லியிருக்க புயல் டேட் வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் அதற்கு முன்னாடியே இருபத்தஞ்சு, இருபத்தி ஏழு இந்த தேதிகள்லாம் பார்த்திங்கன்னா அந்த புயல் வலுப்பெறும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அது வலுப்பெறும் போது கண்டிப்பாக பார்த்திங்கன்னா தமிழகத்தோட உள் மாவட்டங்களில் வெயிலின் தாக்கம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியே சொல்லியிருக்காங்க. குறிப்பாக வந்து தற்போதைய நிலவரப்படி சேலம், அதே போல் தருமபுரி, கிருஷ்ணகிரி இது போன்ற மாவட்டங்களில் பார்த்திங்கன்னா வெயிலின் தாக்கமும் தற்போது வந்து குறைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். அந்த இடத்துல லேசான மழை முதல் கனமான மழையும் பார்த்திங்கன்னா ஒரு சில ஊரில் மட்டும் பெஞ்சிட்டு வருது. அதே போல் இந்த புயல் உருவாகும் போது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அது நாகை டு சென்னை அந்த இடத்துல தான் கடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மேலும் இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்து என்ன? தற்போதைய நிலவரப்படி உங்கள் ஊரில் எப்படி இருக்குது? மழை பெஞ்சிட்டு இருக்கா? நார்மலாக இருக்கா? அல்லது வானம் மேகமூட்டத்துடன் காணப்படுதா அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அதே போல் தற்போது பார்த்தீங்கன்னா இன்னொரு அதிர்ச்சிகரமான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சாங்க கணிப்புப்படி கண்டிப்பாக இந்த முறை கோடை மழை ஒரு பெரிய புயலை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி கணிச்சிருக்காங்க. ஸோ அது என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே போல் பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.